தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு ஆதரவாக நின்று முக்தாருக்கு செருப்படி கொடுத்த ஊடகம் தமிழ் இணைய செய்தி ஊடக கூட்டமைப்பு, அதாவது Federation of Online Tamil News Medias வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக என்ன கூறியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊடக அறத்தை மறந்து தன் சுயலாபத்திற்காக நெறியாளர் என சொல்லிக்கொள்ளும் முக்தர் தமிழ் ஊடகத்தில் தனக்கென ஒரு வழியை நேர்மையாக கையாண்டு மக்கள் மத்தியில் இன்றும் பேசப்படும் நெறியாளர்களின் மத்தியில் பிறரை இழிவுபடுத்தவே பணம் பெற்றுக்கொண்டு செயல்படும் நபர்தான் இந்த முக்தர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களையும் அவரின் தாய் மற்றும் மனைவி பேட்டி என்கிற பெயரில் இழிவு செய்வதும், பேட்டி கொடுப்பவரிடம் சீமான் தொடர்பான கேள்விகளை எழுப்பி கேலி செய்வதும் இழிவாக பேசுவதும் தொடர்கதையாக தொடர்ந்தது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை மக்கள் மத்தியில் இழிவாக காட்டி நாம் தமிழர் கட்சி அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நற்பெயரை கெடுத்து தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்த யாரோ சிலரின் தூண்டுதலால் ஊடக அறம் மறந்து கையூட்டு பெற்று முக்க செயல்படுவதாக தோன்றுகிறது. சமீபத்தில் சீமான் விஜயலட்சுமி விவகாரத்தில் திரு முக்தார், திருமதி வீரலட்சுமி இருவரும் பேசியது மக்கள் அறிவர். இதுவே அவரின் வக்கிரத்தின் எடுத்துக்காட்டு. சமீபத்தில் பேட்டி கொடுத்த சீமான் அவர்கள் முக்தார் வீட்டு பெண்களை இழிவாக பேசிவிட்டார் என பொங்கும் சில முக்தார்கள் முக்தார் பேட்டி என்கிற பெயரில் அடுத்த வீட்டு பெண்களை பற்றி பேசும்போது எங்கே சென்றீர்கள்? திருச்சி சூர்யா, பவர் ஸ்டார் சீனிவாசன், கணவனை இழந்த மீனா தொடர்பாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களிடம் கேட்ட கேள்விகள் ஊடக அறமா என்பதை மறந்தது ஏனோ? ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், ஒருவரின் அகவாழ்வை தலைவனுக்கு அளவுகோலாக கொண்டால் இங்கே பொது வாழ்விற்கு யாரும் தகுதி பெற முடியாது. இது ஊடக அறத்திற்கு கரும் புள்ளி, இது துடைத்தெறியப்பட வேண்டும் அப்படின்ட்டு தெளிவாக அவர்கள் அச்சிலிட்டு அவருக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதற்கு துணை நின்ற அந்த தமிழ் இணைய செய்தி ஊடக கூட்டமைப்போட தலைமை ஒருங்கிணைப்பாளர் வினோத்குமார் ஆதிமூலம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். வேறு யாருமே வேறு எந்த இயக்கமும் இதுவரைக்கும் இவருக்கு எதிராக சொல்லலை. அதற்கான காரணம் எல்லாரும் வந்து அரசின் பின்னால் நிற்பது மட்டுமே. அந்த தைரியத்தில் அந்த திமிரில் இந்த ஆட்டம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விரைவில் அது எல்லாம் வந்து உடைந்து போகும். அன்று வந்து பார்த்திங்கன்னா யார் உண்மையாக மக்களுக்காக போராடுகிறார்கள், மக்கள் யாரை நேசிக்க வேண்டும், யாரை நம்ப வேண்டும்ங்கிற தெளிவு அவர்களுக்கு முழுவதும் வரும். ஏற்கனவே அது நிறையவே வந்துருச்சு. ஆனால் இந்த மாதிரியான முக்தார்கள் நிறைய ஒரு பாராட்டை பெற்று கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய இந்த கேவலமான விஷயத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஊடகம் மீதான ஒரு கோபம் மக்களுக்கு வருதுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா கேவலமான சில கேள்விகள் கேட்பதால் இவன் மட்டுமா அப்படின்லாம் சொல்லி கேட்க மாட்டாங்க. இவங்க இளைய இப்படித்தான் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவெடுத்து விட்டால் அனைவரையும் இழிவாகத்தான் பார்ப்பார்கள். அதை முதலில் ஊடகத்தில் இருக்க அனைவரும் புரிந்து கொண்டு முக்தாருக்கு எதிராக உங்கள் கண்டனங்களை பதிவு செய்யுங்கள். அப்பொழுதுதான் அவர் அவருடைய போக்கை மாற்றிக்கொள்வார். அதிகபட்சம் கையூட்டு வாங்கி கொண்டு எதையும் பேசக்கூடாதுங்கிற ஒரு அறிவாவது வந்து நம் தொழிலுக்கு நாம் நேர்த்தியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாவது அவருக்கு புரியட்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.